ஹாய் ஹலோ மக்களை, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃபுல்லாகவே மலைத்த வாழையை பற்றி அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோமே. ஊடகத்தில் நம்ம கசிலி வாழைன்னு ஒன்று போட்டிருக்கிறத பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு பிறகு அதை பற்றின அப்டேட் எதுவுமே கொடுக்கல அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் பற்றி நான் அந்த அப்டேட் கொடுக்க போகிறேன். அதாவது அந்த வாழை வந்து கரெக்டாக 5.5 மாதம் ஆவையும் குலைக்க ஆரம்பிச்சுது. குலைக்க ஆரம்பிக்கிற டைமிங்லேயே தான் நம்ம ஏரியாவில் வந்து வெள்ளம் வந்துச்சு. நம்ம வந்து குலைக்கிறதுக்கு முன்னால் வந்து ஒரு உரம் வச்சோம். வச்சு கரெக்டாக ரெண்டாவது நாளே வந்து நம்ம தோட்டத்தில் வெள்ளம் வந்துட்டு, வெள்ளம் வந்து தண்ணி எத்தனை நாள் நம்ம தோட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 மாதம் அளவுக்கு வந்து அந்த தோட்டத்தில் இருந்துச்சு. அதாவது தண்ணி வெளியேற்றிட்டாங்களே, நீங்கள் ஏன் வெளியேற்றலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. அதாவது மேடு வயலில் உள்ள தண்ணி அவ்வளோத்தையுமே இறக்கியாச்சு. ஆனால் இந்த தோட்டத்தில் உள்ள தண்ணியை வெளியேற்ற முடியாது. சுற்றி வந்து மேடு, நம்ம தோட்டம் தான் பள்ளம். அப்படிங்கும்போது இந்த தோட்டத்தில் உள்ள தண்ணியை வெளியேற்றுறதுக்கு வழியே இல்லை. அதனால் 2 மாதம் அளவுக்கு இந்த தோட்டம் வந்து தண்ணிக்கெலாம் நின்றுருக்கு. அதனால் நம்ம வந்து மொதல் 2 வாழை குலைக்கும் போதே நம்ம வந்து இந்த தோட்டத்துக்கு உரம் வச்சோம். இருந்தாலும் 2 நாளில் தண்ணி வந்து இந்த உரம்லாம் போயிருக்கும். அது போக இப்போ வந்து தோட்டத்தில் பார்த்தோம்னா அவ்வளோ வாழையுமே, அதாவது 100க்கு 90% வாழை வந்து குலைச்சிட்டு, அதாவது நம்ம எதிர்பார்த்த அளவு குலைச்சிருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது அடுக்கு சீப்பு வச்ச மாதிரி சீத்து பூத்துன்னு குலைச்சிட்டு இருந்தாலும் தரை வந்து காயாத பட்சத்தில் தரை வந்து இன்னைக்கு தான் தெரிஞ்சுது, சவுதியாகவே தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு ஒருக்க நம்ம ஒரு செயற்கை உரத்தை வச்சு எப்படியாவது அந்த வாழையை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சிக்கு வந்தோம். அதனால் வந்து நாங்கள் காலையிலேயே வந்து ஒரு மூடை பொட்டாஸ், அது போக புண்ணாக்கு உரம் எடுத்துக்கிட்டோம், டிஏபி, இந்த 3 உரமும் சேர்த்துக்கிட்டோம். இதில் வந்து பொட்டாஸ் வந்து என்ன பர்பஸ்க்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அந்த வாழை வந்து குலைக்கிற பக்குவத்தில் இருக்குது. குலைக்கிற காய் வந்து நல்லா திரள்ச்சா காய்க்கிறதுக்கும், அது போக சீப்பு வந்து நிறைய பிடிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி பொட்டாஸ் வைக்கும். டிஏபி வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து அந்த வாழை தண்ணிக்குள்ள நின்றுருக்கு. அதனால் அந்த வாழையோட வேரும் சரி மேலே உள்ள இலையும் சரி ரொம்ப, அதாவது வேர் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது தண்ணி நிறைய நின்று நின்று அழுகுற கண்டிஷனில் இருக்கலாம். அது போக வாழை இலையும் நம்ம எதிர்பார்த்த அளவு கலரில் இந்த ரெண்டையும் கொண்டு வர்றதுக்காக டிஏபியும், அது போக புண்ணாக்கு உரம் வந்து நம்ம எப்பவும் வைப்போம். புண்ணாக்கு உரம் வைக்கிறதுனால நம்ம வாழைக்கு வந்து நம்ம டிஏபிக்குரிய சத்து அனைத்தும் புண்ணாக்கு உரத்தான் இருக்குது. அது போக வேர் போடுறதுக்கு வந்து டிஏபியை விட புண்ணாக்கில் வந்து அதிக அளவு நுண்ணுயிரிகள்லாம் இருக்கிறதுனால அது வந்து வேகமாக நமக்கு வந்து வேர் அடிக்க வச்சு அந்த வாழையை நம்ம எதிர்பார்த்த அளவு மகசூல் கொண்டு வர்றதுக்கு யூஸ் ஆகும். அதனால தான் நம்ம வந்து இந்த வாழைக்கு வந்து இந்த உரங்கள் எடுத்து விரவி கொண்டு போய்கிட்டோம். நம்ம அந்த வாழைக்கு வந்து குழி தோண்டி உரம் வைக்க முடியுமானா உரம்லாம் வைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தரை வந்து ரொம்ப சொத சொதன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம குழி தோண்டி உரம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்வெட்டியில் வந்து நம்ம மண்ணை வெட்டிலாம் எடுக்க முடியாது, சவுதியாக இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா மேலாக்கில் தூவி தான் விட்டோம். ஏன்னா நம்ம வந்து குழி தோண்டி வைக்க முடியாது. தூவி விட்றது வந்து பிடிக்குமா, வாழைக்கு வந்து எடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உடனே அந்த ஈரத்தில் வந்து பொதுமி அந்த வாழைக்கு வந்து உரமாக தான் ஆகும். அது போக இந்த வாழை தோட்டத்தை நீங்களே பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. சருவுலாம் மடலை, வாழை இலைகள் அவ்வளவுமே அப்படி மடலாகி மடலும் இப்போ சருவாயிட்டு வாழையை ஃபுல்லாக இப்போ சருவாக இருந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சதும் இந்த தோட்டத்தில் சருகுலாம் அறுத்து விட்டு இந்த வாழை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணி கொண்டு வரோம் அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது போக விவசாய ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது ரிலேட்டடாக வீடியோ மேக் பண்ணி போடுறோம். விவசாயம் பழகு விவசாயம் என்றும் சொல்லிக்கட்டும். சரி பெட்டரம் பாய். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.